நடிகை கீர்த்தி சுரேஷ் அவங்களுக்கு திருமணமாக போறதா நிறைய தடவை ஃபேக் நியூஸ் வந்திருக்கு. கீர்த்தி சுரேஷ் அவங்க ஒரு பெரிய அரசியல்வாதியை கல்யாணம் பண்ண போறாங்கன்னும் மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர்களை கல்யாணம் பண்ண போறாங்கன்னும் ஃபேக் நியூஸஸ் வந்தப்போ அதெல்லாம் வதந்தி தான்னு அவங்க ஃபேமிலி சார்பா சொல்லப்பட்டுச்சு. ஆனா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் தன்னோட உறவினர் ஒருத்தருடைய மகனுக்கு ஓகே சொல்லியிருக்கிறதாகவும் அவங்களுக்கு எங்க எப்போ திருமணம் நடக்க போகுதுங்கிற தகவல் இப்போ வெளியாகி இருக்குன்னும் செய்திகள் பரவிருக்கு. இந்த வருடம் கீர்த்தி சுரேஷோட சைரன், ரகுதாத்தா படங்கள் தமிழ்ல ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பேன் இந்திய மொழிகள்ல வெளிவந்த கல்கி படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. இப்போ கரண்ட்ல தெரி படத்தோட ரீமேக்கான பேபி ஜான் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. வருண் தவான் கூட நடிச்சிருக்க இந்த படம் டிசம்பர் மாதம் வெளியாக போறதா தகவல் வந்திருக்கு. இப்படி சினிமாவுல படிப்படியா வளர்ந்துட்டு இருக்க டைம்ல கீர்த்தி சுரேஷ் அவர்கள் திருமணம் பண்ணிக்க போறதா செய்திகள் வந்தது ரசிகர்களுக்கு ஷாக்கிங்கான நியூஸா தான் இருக்கு. கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி கோவால திருமணம் நடக்க போறதா மலையாள பத்திரிகையான மனோரமால செய்திகள் வெளியாகிருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.